இன்றைக்கி சாயங்காலம் போல் எங்கள் ஊர் பேர் எல்லோரும் சேர்ந்து ஒரு வேப்ப மரத்துக்கு கீழே உட்காந்து ஏதோ கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி என்னதை பேசுகிறாங்கன்னு நானும் போய் கேட்போமேன்ட்டு போய் கேட்டேன். அங்கே வேப்ப மரத்தில் ஒரு மூணு பேர் குத்த வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கல்லில் ஒரு நாலு பேர் இருந்தாங்க. இங்கே ஒரு சீனிக்கல்லில் ஒரு பேர் இருந்தான். இங்கே நெல்லிக்காய் மரத்தில் ரெண்டு பேர் இருந்தான். சரி என்ன பிளான் போட்டேன்னு சொல்லி கேட்டேன். விறுவிறுன்னு நடையை கட்டிட்டாங்க. சரி எங்கே தான் போகிறாங்கன்னு சொல்லி நானும் பின்னாடியே இந்த பேர்கிட்ட இல்லை எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தன்டையாக கேட்டேன். ஒரு வேலும் சொல்ல மாட்டோம்ட்டாங்க. போகிற வழியில் ஒரு சின்டெக்ஸ் டேங்க் இருந்துச்சு. அதில் தண்ணி தூக்கிட்டு எல்லா பேரும் தண்ணியை குடிச்சாங்க. தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் நடையை கட்டிட்டாங்க. எல்லா பேரும் இது எங்கே வராங்கன்னு சொல்லி நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி ஒரு வேளை ஆடு கீடு மேய்க்க போவாங்கன்னு பார்த்தா ஆடும் மேய்க்க போகல. ஆடு பூரா பின்னாடி வருது, இவங்க முன்னாடி வந்துட்டாங்க. பிறகு ஒரு இடத்துல தவிச்சு வருதுன்ட்டு பேசாமல் ஒரு கம்மா கரையில் வந்து உட்காந்துட்டாங்க. நல்லா எல்லா பேரும் கதை பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் மறுபடியும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் விடவே இல்லை. சரி இன்றைக்கி எங்கே தான் போகிறாங்கன்னு சொல்லி பார்த்துருவோமேன்ட்டு இந்த பேயோடய பையன் நானும் கதை பேசிக்கிட்டே கிளம்பிட்டேன். இங்கே ஒரு அஞ்சு பேர் நாட்டாம மாதிரி தலப்பாகம் கட்டிக்கிட்டு ஜம்முன்னு கிளம்பிட்டாங்க. ட்ரெயின் வந்து தண்டவாளத்தில் ஓடி தான் பார்த்துருப்பீங்க. எங்கே பாருங்க, வயக்காட்டுக்கு ஓடி இந்த பேய் ரயில் ஓட்டிகிட்டு போகிறாங்க. எல்லா பேருக்கும் நல்லா குசும்பு கூடி போச்சுன்னு நினச்சிக்கிட்டேன். பேய் பூரா எங்கே வரேன்னு கேட்டால் சொல்லாமல் என்கிட்ட நக்கல் பண்ணிக்கிட்டு வயக்காட்டுக்குள்ளே ஓடி வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க, ரயில் வண்டி. இவங்க பின்னால் என்னால் நடக்க முடியாதுன்னு நாங்கள் ஒரு சின்ன பையன்கிட்ட சைக்கிளை பிடுங்கிட்டு நான் விறுவிறுன்னு சைக்கிளில் கிளம்பி போயிட்டேன். இன்றைக்கி இந்த பேய் எங்கே தான் போகிறாங்கன்னு பார்ப்போமேன்ட்டு நானும் விடுற மாதிரி இல்லை. எங்கே போனாலும் இவங்க பின்னாடியே போயிடணும்ன்ட்டு நானும் இந்த பேய் பின்னாடியே கிளம்பிட்டேன். சரிண்ணே எங்களை ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னாங்க. எல்லா பேரும் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். எல்லா பேரும் வேட்டைக்கு போகிற மாதிரி போஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசி பார்த்தா எல்லா பேரும் ஒரு ஒரு வேலையும் தோளில் தூக்கிட்டு வந்தாங்க. என்னென்னு கேட்டால், ஏன்னா இவங்களுக்கெல்லாம் கால் வலி முட்டு விளங்க மாட்டேங்குது, அதான் நான் தூக்கிட்டு வரோம் சவக்கட்டை வேக அப்படின்னாங்க. சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு கடைசி பார்த்தா ஒரு ஒத்தையடி பாதை இருந்துச்சு. ஒத்தையடி பாதை வழியாகவே இந்த பேய் பூரா ஓட்டிட்டாங்க. சரி எங்கே ஓடாங்கன்னு அங்கே போய் நானும் போய் பார்க்க போனால் கடைசிக்கு ஒரு கிணத்துல போய் குளிக்கிறதுக்கு எல்லா பேரும் சட்டையெல்லாம் கழட்டி போட்டுக்கிட்டு எல்லா பேரும் உள்ளே திட்டு திட்டு திட்டுன்னு உள்ளே விழுந்துட்டாங்க. கிணத்தை பார்த்தோன்னே ஒரு ஒரு பேருக்கும் சந்தோஷம் தாங்கவே முடியலை. அந்த ஆகல எல்லா பேரும் உள்ள சொருக்கு சொருக்கு அடித்தாங்க, உளுந்து குளித்தாங்க. ஆட்டத்தை பார்த்தோன்னா உள்ள தண்ணிக்குள்ளே எல்லா பேருக்கும் சிரிப்பு தாங்கவே முடியலை. கடுமையாக சொருக்கு அடித்து குளித்தாங்க எல்லா பேரும். கடைசிக்கு போஸை பாருங்கள், எல்லா பேரும் கடுமையாக கபடி விளாண்ட மாதிரி போஸ் கொடுத்தாங்க. அங்கே ஒரு பேக் பல்ட்டி அடித்தான். இங்கே இந்த பேர்லாம் பார்த்தா ரெண்டாவது தான் படிப்பான், சின்ன பேராக இருக்கான் இவன் பேக் பல்ட்டி அடிக்க பாருங்கள். இந்த சின்ன பயலே பேக் பல்ட்டி அடிக்கான், நானும் அடிச்சிடுவோமோன்ட்டு எனக்கு மனசில் கொஞ்சம் ஆசையெல்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் ஆசையை பூரா மனசில் அடக்கிட்டு இந்த பேயை குளிக்க நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கடைசிக்கு இங்கே ஒரு என்ன செஞ்சான் தெரியுமா? WWE மாதிரி இங்கே ஒரு வேலை தூக்கிட்டு டம்முன்னு தண்ணியில் தூக்கி கீழே அடிச்சிட்டான். ஆனால் அங்கே குளிக்கவே ஒரு பேருக்கும் எந்த பயமுமே கிடையாது. எல்லா பேரோட முகத்துலையும் சந்தோஷம் தான் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. பாருங்கள் எவ்வளோ ஸ்டைலாக போஸ் கொடுத்துக்கிட்டு. இங்கே பாருங்கள், ஒன்று போல் சொருக்கு அடிக்க வைக்க குளிக்க இந்த பயலுக்கு சரியான கோடைக்கால விடுமுறையை நல்ல சிறப்பாக கழிச்சிட்டாங்க. பாருங்கள் பேக் பல்ட்டி எப்படி அடிக்காமனு. பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்கு இன்னும் நாள் கிடக்குன்ட்டு ஒரு ஒரு வேலும் பாருங்கள், ஒரு ஒரு நாளும் எப்படி கிணத்துக்கடியில் குளித்து எப்படி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். சின்ன பையன் தான் எப்படி பேக் பல்ட்டி அடிக்காமனு பாருங்கள். கிராமத்தில் இருக்கக்கூடிய சின்ன பையன் எல்லா வாட்டியுமே ஒரு ஒரு திறமையை கையில் வச்சுருக்காங்க. எல்லா வேலுமே ஜாலியாக கிணத்துல குளிக்காங்க. பாருங்கள், ஒருத்தனுக்கு ஒருத்தன் மூஞ்சியில் தண்ணி அடிச்சுக்கிட்டு எவ்வளோ ஜாலியாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரிலாம் வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. இப்போ உள்ள இளைஞர்கள் தான் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் தான் அதை என்ஜாய் பண்ணுறாங்க. பார்த்துக்கோங்க.